உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் தப்பி தவறி கூட இந்த பொருட்களை யாருக்கும் தானமாக கொடுத்து விடாதீர்கள், தரித்திரம் உங்கள் வீட்டில் தாண்டவமாடும். எந்தெந்த பொருட்களை நம்ம யாருக்கு தானமாக கொடுக்கக்கூடாது அப்படின்றத பற்றியெல்லாம் பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
தானம் கொடுக்கறது அப்படின்றது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். ஆனால் அதுலேயும் ஒரு சில பொருட்களை மட்டும் எப்போவுமே நம்ம யாருக்கும் தானமாக கொடுக்கக்கூடாது. இதனால் நம்மளுடைய அதிர்ஷ்டம் நம்மளை விட்டுட்டு போயிடும். அதனால தான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க சொல்லுவாங்க, விளக்கு வச்சதுக்கப்புறமா இதெல்லாம் போய் அடுத்தவங்களுக்கு கொடுக்குற அப்பெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அப்போலேருந்து பின்பற்றிட்டு இருக்கக்கூடிய ஒரு எளிமையான விஷயந்தான் இந்த டைமுக்கு மேலே யாருக்கும் எதுவும் கடன் கொடுக்கக்கூடாது அப்படின்றது. தானமாகவும் கொடுக்க மாட்டாங்க, கடனாகவும் வந்து கொடுக்க மாட்டாங்க. இப்படி கொடுத்தோம் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய ஐஸ்வர்யம், செல்வம் இதெல்லாமே போயிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நம்மளுடைய முன்னோர்கள் கிட்ட வந்து இருந்தது. ஸோ அந்த வகையில் எந்தெந்த பொருட்களை நம்ம வந்து தானமாக கொடுக்கக்கூடாது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். முதல்ல பார்த்திங்கன்னா அரிசி. ஸோ அரிசி அப்படின்றத எக்காரணம் கொண்டும் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கவங்க கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சந்தோஷம் அப்படின்றது அவங்க கூடயே போயிடும். அதோடு பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். முக்கியமாக பார்த்திங்கன்னா சுக்கிர தோஷம் வந்து நமக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதனால் அரிசியை வந்து யாருக்கும் தானமாக கொடுக்காதீங்க. அதுக்கு அடுத்ததாக எண்ணெய் இருக்குது பார்த்திங்கன்னா, எண்ணெயாக இருக்கட்டும், எள்ளாக இருக்கட்டும், கடுகாக இருக்கட்டும், இதையும் தானமாக கொடுக்கவே கூடாது. அதுலேயும் முக்கியமாக சனி பகவானுக்கு தொடர்பு இருக்கக்கூடிய பொருட்கள், நான் சொன்ன மாதிரி எண்ணெய், எள் இதெல்லாமே வந்து சனிக்கிழமையில முக்கியமாக கொடுக்கவே கூடாது. மற்ற நாட்களையும் யாருக்கும் இதை கடனாக கொடுக்கக்கூடாது. ஏன்னா இது சனி பகவானுக்கு உரிய நாள் சனிக்கிழமை அப்படின்றதுனால அந்த மாதிரி நாளில் அவங்க அந்த பொருட்களை நம்ம தானமாக கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி பால் சார்ந்த பொருட்கள், அந்த தயிர் அந்த மாதிரி பொருட்கள் கொடுக்கக்கூடாது. பாலையும் வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு நம்ம கடனாக கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி குறிப்பிட்ட கிழமையில், இப்போ நம்ம எப்படி சனிக்கிழமையில் வந்து சனி பகவானுக்கு உரிய பொருட்கள் தானமாக கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோமோ, அதே மாதிரி வியாழக்கிழமை எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். வியாழன் அப்படின்றது குருவுக்கு உகந்த நாள். ஸோ அப்போ வியாழன் குருவுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மஞ்சள் தான் உகந்தது. அப்போ குருவுடைய தொடர்பு கொண்ட மஞ்சள் வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் யாருக்கும் கடனாக கொடுக்கக்கூடாது. இதனால் நமக்கு குரு தோஷம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேதுவு கூட சம்மந்தப்பட்ட பொருட்கள் அப்படின்னா பூண்டு, வெங்காயம். ஸோ இதை வந்து நீங்கள் கடனாக அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. இப்படி செய்கிறதுனால வீட்டில் இருக்கக்கூடிய செழிப்பு அப்படின்றது அப்படியே நின்று போயிடும். அடுத்த ஒரு முன்னேற்றம் அப்படின்றது இருக்காது, அப்படியே வந்து நின்று போயிடும். அப்புறம் முக்கியமாக பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய உப்பு, இதையும் யாருக்கும் கடனாக கொடுக்கக்கூடாது. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா துடைப்பம், இதுவும் யாருக்கும் நம்ம கடனாக கொடுக்கக்கூடாது. இப்படி செய்கிறதுனால வீட்டில் பணப்பற்றாக்குறை, கடன் பிரச்சனைகள் இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படும். அப்புறம் நம்ம யூஸ் பண்ணின ட்ரெஸ்ஸு, செருப்பு, அப்புறம் சாமி சம்மந்தப்பட்டது, பூஜை சம்மந்தப்பட்ட பொருட்கள் இதெல்லாமே தயவுசெய்து கடனாக கொடுக்காதீங்க. சரி, இப்படி எதுவுமே நம்ம கடனாக கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே, அப்போ என்ன தான் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பசி அப்படின்னு உங்ககிட்ட யாராவது வந்து கேட்குறாங்க, யாசகம் கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் சாப்பாடு தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும். அதோடு வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை, தரித்திரம் இதெல்லாமே நிச்சயமாக நீங்கும். அதே மாதிரி புது துணிகள் வந்து வாங்கி கொடுக்கலாம். இதனால் உங்களுடைய ஆயுள் பெருகும். ஆனால் நீங்கள் பயன்படுத்தின கிழிஞ்சு போன துணிகளை கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து ஏற்புடையது கிடையாது. அதே மாதிரி தேன் வந்து தானமாக கொடுக்கலாம். முக்கியமாக குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி குழந்தை இல்லாதவங்க வந்து தேன் வந்து தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.